நீ உத்தமனா இருந்தா, உன் வாக்கு சுத்தமானதா இருந்தா, உன் பொண்டாட்டி தவிர வேற எந்த பொம்பளையும் தொடர்னு சொல்லி இந்த துண்டை தாண்டி சத்தியம் பண்ணியா பாப்பா. சத்தியம் பண்ணியா பாப்பா. என்ன யோசிக்கிற? நீ மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எந்த ஆம்பளையாலும் தாண்ட முடியாது. ஏ, நானே தாண்ட முடியாது. என்ன சக்கரை தாண்டியா? <laughs> சக்கரையே சக வாங்குறத பாரு.
ஐயோ போச்சே.
டெய்லி காலையில ஒரு முத்திரை பண்ணணும். ஒரு முத்திரை பண்ணணும். அந்த முத்திரை பண்ணா மூணு மாசத்துக்குள்ள லவ் வந்து செட் ஆயிரும் உங்களுக்கு.
முத்திரை
இந்த ரெண்டு விரலையும் ஒன்னா வச்சுக்கிட்டு ஆ, இந்த மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் விரல கட்டை விரல ரெண்டுத்தையும் இணைச்சி ரொம்ப அழுத்த கூடாது, லைட்டா டச் பண்ணணும். ஃபைவ் மினிட்ஸ் தினமும் காலையில பண்ணணும்.
வன்னிய குலத்து சிங்கம் வந்தா வங்க கடலே பொங்கம். மாவீர பேரொலிக்கும் எங்கோ ஐயா காடு வெட்டி குரு எங்க தங்கம் மன்னாதி மன்ன.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
இந்த சிக்ஸ் மந்த்தில் எனக்கு எவ்வளோ ப்ரப்போஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? இதில் எனக்கு அவ்வளோ ப்ரப்போஸ், ஃபாரின் காரிங்க, நான் அப்படியே உன்னை செட்டில் பண்ணிக்கிறேன் அப்படி இப்படின்னு என்ன எவ்வளோ பேச்சு. இன்ஸ்டாலெல்லாம் ஐயோ உள்ளேயே போக முடியல என்னால்.
யாருங்க கோடீஸ்வரன்? உண்மையா அன்பு காட்டுறாங்க பாருங்க, அவங்க தாங்க கோடீஸ்வரன்.
சம்ச சம்சே லேடிஸ் லேடிஸ், சம்ச சம்சே லேடிஸ் லேடிஸ். ஏப்பா ஒரு லேடிஸ் கொடு. என்ன கண்ணு பின்னா சொன்ன கண்ணு. ஆமாம், சமோசா வித்துட்டுக்கா நீ லேடிஸ் லேடிஸ்னா இப்போ வாங்குற கன்ஃபியூஸ் ஆகுது. என்ன கண்ணு கோவிச்சுக்காத கண்ணு. சார் சமோசே இது என்ன மேட் இன் ஜெர்மனியா? இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது இல்லையா?
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
தூ எடுத்துட்டு போ. என்ன கீழே கிடக்கு போறதுக்கு போறியா? கட்டின கொண்டு கட்டின முன்னாடி காசு கொடுத்து வாங்கி.
ஐயா வாரும் சவையரே வயதுல பெரியரே, வாரும் சவையரே வயதுல பெரியரே.
ஓ ஐயோ, அட தற்கூரி நாய்ங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
எங்க தங்கச்சி வீட்டுக்காரன் என் பொண்ணை பொண்ணு பொண்ணுன்னு சொல்லுவான் மேடம், சொல்லுவான் மேடம். அந்த பொண்ணு கூட்டின்னு போயிட்டான் மேடம் அவன்.
அப்பா ஸ்தானத்துல இருக்கிற ஒருத்தர் வந்து எனக்கு ஒன்னு பிடிச்சிருக்குன்னா அந்த பொண்ணு என்ன சொல்லணும்?
அம்மாட்ட சொல்லணும்.
சொல்லணும், இல்லைன்னா சித்திட்ட சொல்லணும்.
சித்திகிட்ட சொல்லணும்.
அதானே உலக வழக்கம்.
யோசிச்சு சொல்றேன்னா என்ன அர்த்தம்?
அது என்ன அர்த்தம் மேடம்?
ஒரு மசாஜ் ஒண்ணும் இல்லை, பயப்படாதீங்க. பயப்படல.
எப்படி இருக்கு?
ஏங்க ஆஹா ஏங்க. இது என்னது? இது என்னது? காக்கா வலி போந்த மாதிரி. What is this? சரி.
உலகத்திலே பொறுப்பான புருஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நண்டு மட்டும்தாங்க. ஏதாவது ஆபத்துன்னு தோணுச்சுன்னா அப்படி பொண்டாட்டி தூக்கிட்டு போயிருங்க. இது தான் பொண்டாட்டியை மட்டும் இல்லைங்க, அடுத்த நண்டோட பொண்டாட்டியும் சேர்த்து தூக்கிட்டு போயிருங்க. இதோட மென் மென்டாலிட்டி குணம் என்னன்னா பொண்டாட்டியை காப்பாற்றணும். அது யார் பொண்டாட்டியா இருந்தா என்னங்க, காப்பாத்தினா மட்டும் போதுங்க.
இந்த உலகத்திலே ரொம்பவும் பொறுப்பான புருஷனா நினைக்கிறது இந்த வகை நண்டுகள் தான்.
இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அடி.
உன் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஒரு நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தா
இன்னும் மூணே மூணு மாசம் தான், மூணு மாசம் தான் இருக்கு இந்த வருஷத்துல. கொத்த அதை மட்டும் வேஸ்ட் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரஸ் ஆரம்பிக்கிறேன். அத்தனை ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். நம்மளே தொழிலதிபரா ஆகுறேன். இந்தியா.
அடிமனம் தவிக்கும், அடிக்கடி துடிக்கும் ஆசையை பிறகிவிடு. மயங்கி இதழ்களில் இறங்கி உயிர் வரை பரகிவிடு.
முத்தம் வழங்க அம்புலியில் நினைந்து சந்திக்கிற பொழுது அன்பு கதை பேசி பேசி விடி இரவு.
ஏழு கடல் தாண்டித்தான் ஏழு
நெஞ்சுக்குள்ள இருக்குமே.
என்ன நீ சொன்னாலும் கேட்கணும்னு தோணுமே.
என்ன கலரு, என்ன கலரு, ஆளு ஜம்முன்னு நல்லா தானே இருக்கா?
என்ன சொல்ல இந்த பந்தம் ஆயுசுக்கும் வேணுமே.
நெஞ்சில நெஞ்சில உள்ள.